உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நான் நிற்க விரும்பவில்லை. உண்மைக்காக என் உயிரையும் தருவேன். Socrates. Gen Z kid two K kids, ஒரு நட்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காருங்க, சொல்லியிருக்காரு பாருங்கள் சாக்ரடீஸ். இதனை கருத்தில் கொண்டு தான் நட்பு செய்ய தகுதி படைத்தவர்கள் யார் என்று ஒரு மதிப்பு ஈட்டையே நமக்கு வழங்கியிருக்கிறார் சாக்ரடீஸ். அதனை இப்போது காண்போம். எவன் உணவின் மீதும் மதுவிலும் உடல் உறவிலும் கட்டுப்பாடானவனோ அவனே. அடுத்து பாருங்க, எவன் உறக்கத்தையும் சோம்பலையும் கட்டுப்படுத்தி கொள்கிறானோ அவனே. எவன் பணம் பண்ணுவதை மட்டுமே குறியாக கொண்டு அலையாமல் இருக்கிறானோ அவனே. எவன் ஊதாரி செலவுகளை குறைத்து தேவையானவற்றை நிறைவேற்றி கொள்கிறானோ அவனே. எவன் அக்கம் பக்கத்தாரிடம் கடன் வாங்காமல் தன் வருமானத்தை கொண்டு சிறப்புடன் வாழ விரும்புகிறானோ அவனே. எவன் உடல் சார்ந்த இன்பங்களில் சுய கட்டுப்பாடுடன் இருக்கிறானோ அவனே. எவன் தன்னுடைய சொந்த விவகாரங்களை திறம்பட நிர்வகிக்கிறானோ அவனே. எவன் கொடுக்கல் வாங்கல்களில் தன்னுடைய நம்பகத்தன்மையை நிரூபித்து கொண்டிருக்கிறானோ அவனே நமக்கு நண்பனாக தகுதி உள்ளவன் ஆவான். எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க, எவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்கார் பாருங்க. சாக்ரடீஸ் புஸ்தகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், கூகுளில் கிடைக்கும். எவ்வளோ புஸ்தகங்கள் இருக்கிறுங்க. எமர்சன், சாக்ரடீஸ், இங்கர்சால், கெலீலியோ, டார்வின், இது மாதிரி ஒரு முப்பத்தி மூணு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சிம்பன்சி ஆகிய நாம் இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்துருக்கிறோன்னா அதுக்கு காரணம் வந்து அறிவு தாங்க. மாபெரும் சிந்தனையாளர் நம்ம சாக்ரடீஸ் அவர்கள் எவ்வளோ ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வேங்க, இயேசுநாதர் பிறப்புக்கு முன்பே பிறந்தவர் அவர். நான் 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 நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன். ஆமாம், ஏகப்பட்ட கவிஞர்கள், கவிதைகள், அது லொட்டு லுசுக்கு எல்லாம் சாக்ரட்டிஸின் பொன்மொழிகளிலிருந்து எடுத்து எழுதப்பட்டவை என்று ஏகப்பட்ட. அதே மாதிரி மியூசிக்ஸ் பற்றிலாம் நான் சொல்லியிருப்பேன். எல்லாமே ஏங்க காப்பி அடிக்கிறது தப்புன்னு நான் எப்பவுமே சொன்னது கிடையாது. காப்பி அடிங்க, அதை முறையாக காப்பி அடிங்க. உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டுக்கு எதையாவது காப்பி அடித்து அதை உன் இஷ்டத்துக்கு இந்த பழமொழி இருக்கு, பழமொழி இருக்க அதை இவன் இஷ்டத்துக்கு இவன் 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 போக்கில் கருத்து சொல்லுவான். அப்படி இல்லை, உண்மையான கருத்து என்னமோ அதை தயவு செஞ்சு சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.